Welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் தைல இலையை தண்ணியில் காய வச்சு குளிக்கிறதுனால என்ன நன்மைகள்னு பார்க்கலாம். இந்த தைல இலையோட மரத்தை யூக்கலிப்டஸ் மரம்னு சொல்லுவாங்க. தைல இலையை நாம் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு குளிக்கிறதுனால தலைவலி, ஜலதோஷம், உடல் வலி எல்லாம் பறந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. இந்த தண்ணியில் குளிக்கும்போது நல்ல ஒரு நறுமணம் வருது. அதோடு மட்டும் இல்லைங்க, நல்லா உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்குது. இந்த இலையை எங்கள் வீட்டுக்காரர் எங்கேயோ தெரிஞ்ச இடத்துலேருந்து ஒடிச்சுன்னு வந்தாங்க. இந்த தைல மரம் தமிழ்நாட்டிலேயே நீலகிரி மாவட்டத்தில் தான் பெருமளவு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தைல மரத்துக்கு யூக்கலிப்டோன், யூடேஸ்மியா என்ற வேறு பெயர்களும் இருக்குது. ஆஸ்திரேலியா இதனுடைய தாயகங்களாம். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணில் ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டதுங்களாம். கொஞ்சம் இலை தான் எடுத்துன்னு வந்தாங்க. இந்த கொஞ்சம் இலையிலே நாங்கள் ஆறு ஏழு பேர் குளித்தோம். இந்த தண்ணியில் நம்ம குளிக்கிறதன் மூலமாக தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வராது. ஒரு சிலருக்கு வியர்வை ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியானவங்க இந்த மாதிரி நாம் தைல இலையில் குளித்தாக்க வேர்வை ஸ்மெல் வராது. உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. தண்ணி கூட பாருங்கள் எப்படி கலராக மாறி இருக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.